அம்மா வீட்டில் வீட்டை சுற்றி செடிகள் கொஞ்சமும் மரங்கள் கொஞ்சமும் இருக்கும். சீத்தாப்பழ கன்று வச்சு ஒரு வருஷம் இருக்கும். பூ நிறைய எடுக்குது, ஆனால் அதில் காய் ஒழுங்காக பிடிக்க மாட்டேங்குது. நிறைய உரம்லாம் வாங்கி போட்டாங்க, ஆனால் செட் ஆகலை, என்னன்னு தெரியல, ஒழுங்காக வளர மாட்டேங்குது. சரி, சும்மா செடியை சுற்றி பார்த்துருக்கல, அது ஒரு குளவி வந்து கூடு கட்டிகிட்டு இருக்கு. இந்த குளவி வந்து தேன் குளவி இல்லை, நம்மளை கொத்துற குளவி. இது வந்து நமக்கு சேஃப் இல்லாத அப்படிங்கிறதுனால அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம்.
அதுக்கு பக்கத்துலேயே
கொய்யா மரம் இருக்குது. இப்போ வந்து சீசனாக என்னவோன்னு தெரில, ஆனால் நிறையா காய் பிடிச்சி டெய்லியும் ஒரு 3 பழம் 4 பழம் அது மாதிரி பறிக்கிற மாதிரி நல்லா பழுக்குது. பழம் உண்மையாலே மரத்துலேயே பழுக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அதுக்கு பக்கத்துலேயே
சப்போட்டா மரம் இருக்குது. சப்போட்டா மரம் வந்து கீழே இருக்க தாவில் இருக்க வரையிலும் பழங்கள் வந்து பறிக்க முடிஞ்சுது. இப்போ கொஞ்சம் கீழே இருக்கிறதெல்லாம் வெட்டி விட்டுறவும் மேலே போயிடும், ஒழுங்காக பறிக்க முடியல. அதுவாக பழுத்து கீழே விழுந்தாதான்.
நம்ம இருக்கிற இடத்துல மரம் வைக்கணும்னு சொல்கிறது இதுக்கு தான் போல். நமக்கு உபயோகப்படுறது மட்டும் இல்லாமல் பல உயிரினங்களுக்கு மரம் வந்து ரொம்ப உபயோகப்படுற மாதிரி இருக்கும்.
நம்ம மரத்துலேயே நிறையா குருவிகள் வந்து கூடு கட்டியிருக்கு. 2 கூடு கட்டியிருந்துச்சு, அதில் எதுவும் இல்லை. இப்போ கொய்யா மரத்தில் கீழாவில் சிட்டுக்குருவி மாதிரியே இருக்குது. ஒரு குருவி வந்து கூடு கட்டியிருக்கு. அதை பார்க்கலான்னு போகிறப்ப அந்த குருவி வந்து எப்படி சத்தம் போடுதுன்னு பாருங்களேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ரொம்ப அமைதியான சூழ்நிலையில் இருக்கிறது குழந்தைக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. காலையில் நம்ம எழுந்து வரும்போது இந்த மாதிரி குருவிகளோட சத்தமும் சேவல் கூவுற சத்தமும் வந்து நின்று இந்த மரத்தில் இருக்க காய்களை பார்த்து அதை ரசிச்சுக்கிட்டே அந்த இயற்கையான காற்றை நல்லா சுவாசிக்கிறது வந்து மனசுக்கு வந்து அவ்வளோ இதமாக இருக்கும்.
எனக்கு வந்து இந்த மாதிரி அமைதியான சூழ்நிலையில் இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி இடத்துல இருக்க பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்.